வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் அம்மா கனவில் வந்தால் என்ன பலன்? இப்போ அம்மா உங்களுக்கு இல்லாமல் இருக்கலாம், அதாவது இறந்துருக்கலாம், இல்லை உயிரோடவே உங்கள் அம்மா இருக்காங்க அப்படின்றப்போ அவங்க கனவில் வராங்க அப்படின்றப்போ அதுக்கு என்ன பொருள் அப்படின்றது தெளிவாக அந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. சிலருக்கு இறந்த தன்னுடைய அம்மா அடிக்கடி கனவில் வருவது வழக்கம். இறந்த அம்மா கனவில் வந்தாலும் அவங்க எப்போதும் அவங்க கூடவே இருக்காங்கன்னு அர்த்தங்க. எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் தளராமல் நீங்கள் உண்மையான பாதையில் செல்லணுன்றதுக்கான ஒரு அர்த்தம். சரி, இப்போது அம்மா பல்வேறு விதமாக கனவுல வருவாங்க. அப்படி ஒவ்வொரு விதத்திற்கும் என்ன மாதிரியான அர்த்தம் தெரிஞ்சுக்கோங்க. இப்போது உங்களுடைய கனவுல அம்மாவை பார்த்தீங்க அப்படின்றப்போ நீங்கள் செய்யும் செயல்களை கவனம் இல்லாமல் இருக்கீங்க, பொறுப்பு இல்லாமல் இருக்கீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அம்மாவிடம் பேசுவது மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்திற்காக கஷ்டப்படுறீங்கன்னு அர்த்தம். அம்மாவிற்கு பிடிக்காத காரியத்தை செய்யதை தவிர்த்துக்கோங்க. இப்போ அம்மா பயத்துடன் பதறி உங்களை அழைக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் தப்பான வழியில் பயணிக்கிறீங்க, அந்த விஷயத்தை செய்யாமல் தடுத்து நிறுத்திக்கணும். இப்போ கனவுல அம்மா இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துரு கனவு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. பல நாட்களாக இருந்த மன வருத்தம் அனைத்தும் நீங்கும். இது ரொம்ப நல்ல ஒரு கனவு. சரிங்களா? ரெண்டாவது, கனவுல உங்களிடம் அம்மா பேசுவது மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா நீங்கள் உங்களுக்கு ஏற்படுகின்ற சிக்கல்கள், தடங்கல்கள், பிரச்சனைகளை உங்களை விட்டு தீர்க்க போகுது அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறி. உங்கள் கனவுல அம்மா உங்கள் அம்மா வடிவில் வந்து பேசுகிற அம்மா வந்து வடிவில் பேசுகிற மாதிரி ஒரு உள்ளுணர்வாக உங்களுக்கு தோணுச்சு அப்படின்றப்போ எதிர்காலத்தை குறித்து நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணுன்றது தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அம்மா கூட உட்காந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் செய்கிற எந்த விஷயமா இருந்தாலும் நன்மை தரக்கூடிய முடிவை எடுக்கலன்னு அர்த்தம். கொஞ்சம் உஷாராக கவனமாக பார்த்து பொறுமையாக பண்ணணும்னு அர்த்தம். ஏன்னா நம்ம அம்மா நம்ம கூட இருக்காங்க அப்படின்றப்போ சின்ன சின்ன விஷயத்துக்குமே சொல்லுவாங்க, இந்த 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 இப்படி உட்காரு, இப்படி தூங்கு, இப்படி சாப்பிடு, இதை பண்ணு, அதை பண்ணுன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க இல்லையா? அதனால் அம்மா கனவுல வராங்க அப்படின்றப்போ நீங்கள் கொஞ்சம் கவனமின்மையாக பொறுப்பு இல்லாமல் ரொம்ப சோர்வாக மன வருத்தமாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அதுவும் கூட வந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ இந்த கனவு வரப்போ ஒவ்வொரு முடிவையும் கவனத்துடன் எடுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு உணர்த்துது. சரி, திடீர்னு உங்கள் அம்மா இறந்துட்டாங்க, இல்லை ஊரில் எங்கேயாச்சும் இருக்காங்க, அவங்க திடீர்னு வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் இப்போ இருக்கிற சூழ்நிலையிலிருந்து ஒரு சில பாடத்தை கற்றுக்கொள்ள போகிறீங்க, வாழ்வில் நிறைய தவறான முடிவுகளை எடுக்கிறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ அம்மா கனவுல வந்து உங்கள் மேலே கோவப்படுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா உங்களுக்கு ஏற்படும் துரதிர்ஷ்டம், அந்த ஏமாற்றம் வரப்போகுது. உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் ஏமாற போகிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் செய்யும் அனைத்து காரியங்களும் வெற்றி இல்லாமல் தோல்வியில் முடிய போகுது, வாழ்க்கையில் தொடர்ச்சியாக பின்னடைவு வரப்போகுது, கஷ்டங்கள்லாம் வந்து கொண்டே இருக்க போகுதுன்னு அர்த்தம். ஸோ அதனால் கொஞ்சம் உஷாராக பார்த்து பத்திரமா இருக்கணும். இப்போ அம்மா கனவுல வந்து ஒரு மாதிரி விரக்தியாக உங்ககிட்ட பேசுகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ சில முக்கியமான விஷயத்தில் சரியான முடிவு எடுக்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்றதுக்கான ஒரு அர்த்தம். நல்லா யோசித்து பொறுமையாக முடிவு எடுக்கணும். அம்மாவை எரிச்சலாக இருக்கிற மாதிரி கனவுல பார்த்தீங்க அப்படின்றப்போ ஏதோ தவறு தப்பு பண்ணுறீங்க, அதை பண்ணாதீங்கன்றதுக்கான ஒரு அறிகுறி. கனவுல அம்மா சந்தோஷமாக இருக்க மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ இது நல்ல சகுனமாக குறிக்கப்படுது.
அனைத்து சிக்கல்களிலும் கடந்து வெற்றி பெற போறீங்க. மேலும் நீங்கள் எடுக்கிற அனைத்து முயற்சிகளும் யோசனைகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். அதனால் அம்மா சிரிக்கிற மாதிரி ஒரு கனவு வந்தால் ரொம்ப நல்ல விஷயம். அம்மா உங்களை பார்க்க உங்கள் வீட்டுக்கு வரா மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் செய்யும் முயற்சிகளை வெற்றி மட்டும்தான் கிடைக்க போகுது. மனசில் எடுத்த காரியங்கள் அது எதுவாக இருந்தாலும் நடக்க போகுது. நீங்கள் எந்த செயல் செஞ்சாலும் தோல்வி அப்படின்றது உங்களுக்கு கிடையவே கிடையாதுன்னு அர்த்தம். கனவுல அம்மா கூட சண்டை போடுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது உங்கள் வாழ்க்கையில கடின கடினமான காலம் தொடங்க போகுது அப்படின்னு அர்த்தம். அதாவது துரு துஷ்டவசமான ஏதாச்சும் நிகழ்வுகள், விபத்துக்கள் ஏதாச்சும் ஏற்படுவதற்கான ஒரு அறிகுறி. நீங்கள் செய்யும் தவறினாலே கூட இது இருக்கலாம். அதனால எந்த விஷயம் அம்மா சண்டை போடுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்றப்போ நம்ம இப்போ கரெக்டாக தான் ஒரு விஷயத்தை செய்கிறோமா இல்லை தப்பாக செய்கிறோமான்றதை ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசிச்சு, உங்களுக்கு அம்மாவை தவ அம்மாவை ரொம்ப பிடிக்கும், அதுக்கப்புறம் யார் அம்மாவுக்கு அப்புறம் பிடிக்குமோ அவங்ககிட்ட இதை செய்யலாமா இதை செய்யக்கூடாதுன்னு ஒன்றுக்கு ரெண்டு டைம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க, சரிங்களா? இப்போ அம்மா கனவுல அழற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ உங்களுக்கு உடல்நிலையில பிரச்சனை ஏற்பட போகுது, அதாவது உடம்பு சரியில்லாமல் போக போகுது அப்படின்னு அர்த்தம். உங்ககிட்ட இருக்க நல்ல வாய்ப்புகளை விலகி போக போகுதுன்னு அர்த்தம். குடும்பத்தில் சில பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் வரப்போகுது. கணவன் மனைவியாக இருக்கீங்க அப்படின்றப்போ ரொம்ப வீட்டில் வந்து ரொம்ப பேசிக்காதீங்க, கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கோங்கன்னு அர்த்தம். இப்போ கனவுல அம்மா அழற மாதிரி ஒரு கனவு வந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் இருக்கும் சூழ்நிலையில கண்டு கொஞ்சம் பயப்படுறீங்க, பாதுகாப்பு இல்லாத மாதிரி உணர்றீங்க, நீங்கள் விரும்பும் நபரிடமிருந்து ஆதரவு கிடைக்காம ஏங்குறீங்க, உங்கள் மேலே அக்கறை காட்ட யாருமே இல்லை, நீங்கள் எல்லாராலையும் நிரா நிராகரிக்கப்படுகிறீங்கன்னு அர்த்தம். ஒரு மாதிரி ஏக்கத்தோட அறிகுறி அதை எடுத்துக்கலாம். அம்மா இறந்தது போல் கனவு வந்துச்சு அப்படின்றப்போ நீங்கள் செய்கிற செயலில் அலட்சியம் இல்லாமல் அதிகமாக கவனம் செலுத்தணும்னு அர்த்தம். நடக்க போகிற பிரச்சனைகளை தீர்க்க முடியாது தவிப்பீங்கன்னு அர்த்தம். அம்மா கனவுல வந்து உங்களுக்கு முத்தமிடுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்ல மரியாதை கிடைக்க போகுது உங்களுக்கு சமூகத்தில். உங்களுக்கு நெருக்கமானவர்களால் நீங்கள் மதிக்கப்பட்ட மதிக்கப்பட தொடவீங்க. நிறைய பண பணம் எல்லாம் உங்களுக்கு, பொருள், வீடு எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல நிலையை நீங்கள் அடைய போ அடைய போறீங்கன்றதுக்கான ஒரு அறிகுறி. சரி, நம்ம அம்மா உடம்பு சரியில்லாமல் இருந்திருப்பாங்க, திடீர்னு கனவுல ஆரோக்கியமாக இருக்க மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு சரியான இடத்துல சரியான நேரத்துல இருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்க போகுது. இப்போ ஏதாச்சும் ஒரு தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்க அப்படின்றப்போ உங்களுக்கு அந்த தொழில் தொடங்கணும் ஃபண்டு கிடைக்கும். ஏதோ ஒரு நல்ல விஷயம் செய்ய போறீங்கன்றப்போ ஏதாவது ஒரு வகையில் உங்களை தேடி யாராவது வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, சரிங்களா? உங்கள் கனவுல அம்மா வருத்தப்படுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் செய்கிற செயல்களில் ஏதோ தடை ஏற்பட போகுதுன்றதுக்கான மிக முக்கியமான அறிகுறி. அம்மாவை பிடிக்காத இந்த உலகத்தில் யாருமா இருப்பாங்க? இருக்கவே மாட்டாங்க. எவ்வளோ சின்ன குழந்தையிலேருந்து பெரிய பிள்ளைகளானால் கூட அம்மாவுக்கு அவங்க பசங்க குழந்தைங்க மட்டும்தான், சரியாக சாப்பிட தெரியாது, இது மாதிரி எல்லா விஷயம் நம்மளுக்கு அறிவுரை வழங்கிட்டே இருப்பாங்க, திட்டிகிட்டே இருப்பாங்க. அம்மா இருக்கிறவங்களுக்கு அதோட அருமையை விட அம்மா தவறுனவங்களுக்கு அதோட அருமை பல மடங்கு புரியும். அதனால அம்மா அம்மா உங்களுக்கு ஒருவேளை இந்த பதிவை பார்க்குறீங்க, அவங்க அம்மா உங்க கனவுல வராங்க அப்படின்றப்போ, உயிரோடு இருக்காங்க அப்படின்றப்போ அவங்க நல்லமா பார்த்துக்கோங்க, பத்திரமா பார்த்துக்கோங்க. பிறந்த குழந்தை நீங்கள் எவ்வளோ பத்திரமா பார்த்துப்பீங்க உங்களுக்கு பிறந்த குழந்தைய, அதே மாதிரி தான் அவங்களுக்கு நீங்கள் பிறந்த குழந்தை, நீங்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கணும், நல்லா உணவளிக்கணும், நல்லா சந்தோஷமாக பேசணும். நீங்கள் அவங்களுக்கு எதுவும் வாங்கி தரல அப்படின்னா கூட ஜஸ்ட் அவங்க கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு கொஞ்சம் வெளியே கூப்பிட்டு போங்க, அவங்களுக்கு டக்குன்னு ஒரு பிடிச்ச ஒரு புடவை வாங்கி கொடுங்க, அம்மாவும் சரி அப்பாவும் சரி.
இல்லாதப்போ அவங்க அவங்க ஃபோ சாமி ஃபோட்டோவுக்கு வச்சு சாப்பாடு வைக்கிறதும் பூக்கள் வைக்கிறதும் இல்லாமல் வருத்தப்படுறதும் இருக்கும் பொழுது அந்த மதிப்பு தெரிஞ்சு அவங்க கூட பாசமாக இருந்துக்கோங்க. அந்த வாழற காலமெல்லாம் உங்களுக்கு சொர்க்கமாக அமையும். இப்போது ஒருத்தவங்க தவ அம்மா இல்லை தவறிட்டாங்க இறந்துட்டாங்கன்றப்போ அவங்க திரும்பி வரவே மாட்டாங்க. அவங்க வார்த்தைகளும் திரும்பி வராது, அவங்க சொல்கிற அக்கறைகளும் திரும்பி வராது. இருக்கும் பொழுதே அவங்கள மகிழ்ச்சியாக பார்த்துக்கோங்க. நீங்கள் முதல் முறையாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்றப்போ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி சகோதர சகோதரிகளே.